அந்த நீதிபதிகளுக்கு நாங்கள் போட்ட பிச்சைன்னு சொல்லி யார் சொன்னாங்கன்னா திமுகவை சேர்ந்த ஆர் எஸ் பாரதி சொல்லியிருக்கிறார். ஜாதியை வைத்து டெல்லிக்குள்ளே யாரோ பெரிய டான் உட்காந்துருக்கிறான்னு நினைக்கிறேன் சார். அவங்க வழியாக தான் இவங்க எல்லாம் தப்பிச்சுக்கிறாங்களா? இவரே அந்த வார்த்தையை சொல்கிறாரு. இதை தான் வந்து அவர் பண்ணியிருக்கணும் ஒரு முதலமைச்சர். ஆனால் அவர் வந்து கடமையை தவறிட்டாருன்னு அவர் ஒத்துக்க மாட்டேன்றாரு. இன்னும் அண்ணனை சுன்னத் பண்ணிட்டு களிமா ஓதிட்டு குல்லா ஒன்று மாட்டிட்டு என் மதத்தில் வர்றதுதான் பாக்கி. எனக்கு தெரிஞ்சு அதுவும் வந்துருவாருன்னு நினைக்கிறேன் கூடிய சீக்கிரத்தில் அண்ணனை. இன்னைக்கு காங்கிரஸ் வந்து என்னன்னா வீழ்ச்சியை நோக்கிலாம் இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலேயே காங்கிரஸ் வந்து இல்லாத மாநிலம். bjp வந்து ஆல்ரெடி வந்துடுச்சு. இப்போ அடுத்தது ஆட்சி பிடிக்க போறாங்க. நம்ம எப்படி வந்து திமுகலேருந்து தப்பிச்சு போகணும்னு தான் வந்து யோசிக்கிறாரு. அடுத்தது எப்படி ஜெயிக்கலாம்னு வந்து நீ சிந்திக்க வேண்டியது தான் அவனுடைய வேலை. அதை bjp வந்து கரெக்டாக பண்றாங்க. இந்த ராகுல் காந்திக்கு வந்து ஜோதியை காட்டிக்கிட்டு மணி அடிச்சுக்கிட்டு இருக்க சொல்லுங்க. அவர் எத்தனையோ ஒரு வார்த்தை சொல்றாரு, நான் தென்றல் அவர் புயலுன்றாரு. அதே நேரத்தில் எங்க புயலா மாறணுமோ அங்க வந்து புயலா மாறுவார். இதை நான் சொல்றது எங்க கட்சியை மட்டும் சொல்ல, எல்லா கட்சியிலையும் அரசியல் பண்ணு, நாகரிகமான அரசியல் பண்ணு. அதை விட்டுட்டு அவங்க குடும்பத்தை விமர்சனம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு என்ன தேவையோ நீங்க வந்து இதை வந்து எங்களுடைய இந்து சமுதாய சமுதாயத்துக்கு கொடுங்கன்னு வந்து வந்து நீங்க கேட்கறதுல உங்க முழு உரிமை இருக்குது. அதை விட்டுட்டு நீ வந்து அத்தாவலாக்கு ஏன் கொடுக்குற, ராபர்ட்டுக்கு ஏன் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்குறேன்னா அதுதான் வந்து அங்க தவறா சித்தரிக்கிறது. பெண் சுதந்திரத்தை வந்து பேசுறது முக்கியம் இல்லை சார், அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது தான் சார் முக்கியம். அழிக்கிறதா இருந்தால் இந்நேரம் bjp மூணாவது முறை வந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஐயோ amitsha வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு சொல்லாத ஒன்றை வந்து சொல்லிட்டு வந்து என்ன பண்ணாங்க, பிரபகண்டா பண்ணி இந்த கூட்டணியை எப்படி பிரிக்கலாம், இந்த bjp யும் அதிமுக கூட்டணியும் உடைக்கணும்னு சொல்லி பல விதத்தில் வந்து முயற்சி பண்ணுவாங்க. இந்த பிரிவினை ஏற்பட்டதுக்கு காரணமே ஒரு சிலர் பேசின அந்த கருத்து தான். அந்த கருத்துக்கு அப்பயே முற்றுப்புள்ளி வச்சிருந்தாலும் இந்த அளவு வந்திருக்காது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Mohamad Athaullah அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வாழ்க்கை வளமுடன் சார்.
அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல கூட்டணி ஆட்சி கிட்டணி ஆட்சிலாம் நான் சொல்ல மாட்டேன், பாஜக ஆட்சின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா கட்சி எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு க நான் வந்து கட்டுப்படுவேன், தலைமை எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு நான் கட்டுப்படுவேன்றாரு. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
மொத்தம் இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலமா? அப்படி இந்த இருபத்தெட்டு மாநிலத்தில் வந்து பார்க்க போனால் பத்தொம்போது மாநிலம் வந்து பாரதிய ஜனதா ஆட்சி தான் ஜி. ஏன்னா நான் ஏன் இந்த இந்த இடத்துல வந்து மறுபடியும் பதிவு பண்ணுறேன்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சி எந்த ஸ்டேட்டில் வந்தாலும் அந்த ஸ்டேட்டில் இருக்கிறவங்களாம் அழிச்சிருவாங்கன்னு வந்து சொல்கிறாங்க. அழிக்கிறதா இருந்தால் இந்நேரம் bjp மூணாவது முறை வந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் அதனால தான் வந்து இந்த இடத்துல குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், நீங்கள் சொல்கிற எந்த மாநிலம் இது வந்தாலும் சரி, குஜராத்தாக இருக்கட்டும், பீகாராக இருக்கட்டும், எல்லா இடமும் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து அதுக்கு உரிய மரியாதை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு நாளுக்கு நாள் வந்து அந்த மாநிலத்தில் வந்து எதனால் ஒன்றுன்னா வந்து ஏன்னா அவங்கெல்லாம் வந்து மக்கள் நலன் மேலே வந்து அக்கறை கொண்டிருக்கிறாங்க. அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட வந்து அவங்க வந்து ஒருங்கிணைந்து போய் அவங்களுக்கு தேவையானதை நிதியை வாங்கிட்டு வரோம் ஜி.
டெல்லியிலேயே ஆட்சியை பிடிச்சாச்சு இல்லைங்களா?
அதை வந்து வந்து டெல்லியிலையும் வந்து அரசியல் பண்ணாங்க, அடுத்தது கொல்கட்டாலையும் வந்து இது பண்ணுவாங்க. இது வந்து தாங்க முடியாத ராகுல் காந்தி அடுத்தது என்ன போட்டாருன்னா வந்து இப்போ அடுத்தது எங்கே இந்த வருஷத்தில் வந்து நடக்குது ஹரியானாவா, ஹரியானாவில் பீகாரில் பீகாரில் இந்த தடவை எலெக்ஷன்
இல்லை, இப்போ நடந்து நடக்க போகுது இல்லைங்களா பீகார்ல?
இல்லை, இப்போ வர எலெக்ஷனு இப்போ நடக்க போகுது. இப்போ அங்கே வந்து என்ன சொல்ல வராங்கன்னா வந்து அங்கேயும் அவங்க ஜெயிச்சிருவாங்க. இப்போலேருந்தே அவருக்கு என்ன ஒன்றுனா வந்து அந்த பயம் வந்துடுச்சு. ஏன் ஒன்றுனா வந்து இப்பயே வந்து தெரிஞ்சிச்சு, வெஸ்ட் பெங்கால்லேயும் வந்து bjp யை தேர்ந்தெடுக்க வேண்டிய வந்து கட்டாயத்தில் வந்துட்டாங்க மக்கள். அதனால் என்னென்னா அண்ணாமலை அந்த இடத்துல வந்து சொன்னது நான் bjp ஆட்சின்னு சொல்கிறது வந்து அது அவருடைய கருத்து. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நயினார் மாநில தலைவர் நயினார் அண்ணன் வந்து முந்தானத்தை சொல்லும் போது, ஏன்னா இதை கூட amitsha வந்து இப்போ வந்து நடந்த அந்த மாநாட்டில் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க வந்து இங்கே இருக்கிற திமுகவில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து திடீர்னு ஐயோ amitsha வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு சொல்லாத ஒன்றை வந்து சொல்லிட்டு வந்து என்ன பண்ணாங்க, பிரபகண்டா பண்ணி இந்த கூட்டணியை எப்படி பிரிக்கலாம். ஏன்னா இன்னும் பத்து மாதத்துக்குள்ளே வந்து பார்ப்போம்னா யூடியூப் சேனலாக இருக்கட்டும், ஏஐ வந்துச்சு. முடிஞ்சால் வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து வேற ஒருத்தரோட ஃபோட்டோ வச்சு இல்லை வேற ஒருத்தர் பண்ண மாதிரி இந்த மாதிரி கிரியேட் பண்ணி யூடியூப்லேயே வந்து மோதலை ஏற்பட்டு எப்படியாவது இந்த bjp யும் அதிமுக கூட்டணியும் உடைக்கணும்னு சொல்லி பல விதத்தில் வந்து முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கு அந்த மாயைக்கெல்லாம் வந்து நீங்கள்லாம் வந்து நம்பிடாதீங்க, அதுக்குள்ளே போயிடாதீங்கன்னு amitsha வந்து சொல்லிட்டாரு. இதை என்னுடைய மாநில தலைவர் அண்ணா இவர் நம்ம நயினார் நாகேந்திரனும் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா வந்து அதாவது bjp யுடைய கூட்டணி கட்சியுடைய ஆட்சி தான் வந்து தமிழகத்தில் வரணும்னு வந்து தெளிவுபடுத்திட்டார். இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து சொன்னார்னா வந்து அது தனிப்பட்ட, ஏன்னா யார் bjp யை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு தொண்டனுக்கு வந்து அவனுடைய கருத்து சொல்கிறதுக்கு வந்து அறி உரிமை முழு சுதந்திரம் கொடுத்துருக்குறாங்க. அதை அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்போ கூட்டணி கட்சியுடைய கூட்டணி ஆட்சி வரும்னு சொல்லி என்னுடைய மாநில தலைவர் சொல்லும் போது, ஏன்னா இது வந்து உள்ளே இருக்கிற தொண்டன் எல்லாருமே என்னன்னா, ஏன்னா அண்ணாமலை அவரும் அதுவும் குறிப்பிட்டுக்கிறாரு, இது தலைமை எடுக்கிறதுக்கு நாங்கள்லாம் கட்டுப்பட்டாகணும்னு கூட அது இடத்துல குறிப்பிட்டதால் இந்த இடத்துல வந்து எங்களுடைய மாநில தலைவர் என்னென்னா, ஏன்னா இங்கே இருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் என்னென்னா வந்து நாங்கள் வந்து எங்களுடைய இதே வந்து அஜெண்டாவே வந்து எங்களுடைய மாநிலத்தை வந்து மதிக்கணும், எங்களுடைய தேசிய மாநிலம் தேசியத்துக்கு வந்து கட்டுப்படணும், இதுதான். அதுதான் வந்து bjp யுடைய மந்த்ரா, bjp யுடைய வலிமையே அதுதான். இது மற்ற கட்சியில் கிடையாது. அதனால் என்ன கேட்டேன்னா, ஆனால் ஒன்று இப்போ நாங்கள் போகிற இடத்துல வந்து யாராச்சும், இப்போ நான் மகாராஷ்டிராவில் வந்து bjp கூட்டணியில் இருக்குது, இப்போ என்ன கேட்டால் நான் bjp ன்னு சொல்லுவேன். இப்போ அங்கே இருக்கிற உணர் கட்சி இது கேட்டால் அவங்க தான் சொல்லுவாங்க. இப்போ அதிமுக தமிழ்நாட்டில் கேட்டாங்கன்னா அவங்க கட்சியை கேட்டால் ஆனால் எங்கள் ஆட்சி நடக்குதுன்னு சொல்லுவோம். இப்போ டெல்லியில் நான் போய் சொன்னேன்னா நான் அதிமுக ஆட்சியை சொல்ல முடியும்? ஏன் கட்சி தான் வந்து சொல்ல முடியும்? ஏன்னா வந்து நகைய சாதியம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டோம். கூட்டணின்னு சொல்லும் போது வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாகும் போது அப்போ வெற்றியை வந்து நம்ம ஒன்று தானே, தோல்வி வரும்போது என்ன நான் தனி உன்னால் என்னால் வந்து சொல்ல முடியுமா? அதனால் வந்து ஏன் என்னன்னு சொன்னாங்க
ஆனா அதிமுக காரங்க சொன்னாங்களே, பாஜக கூட கூட்டணி வச்சதுனால தான் நாங்க தோத்துட்டோம், சிறுபான்மையினர் ஓட்டு எங்களுக்கு வரலன்னு சொன்னாங்களே.
ஜி, அதுதான் வந்து இதுக்கு வந்து என்னன்னா இந்த பிரிவினை ஏற்பட்டதுக்கு காரணமே ஒரு சிலர் பேசின அந்த கருத்து தான். அந்த கருத்துக்கு அப்பயே முற்றுப்புள்ளி வச்சிருந்தானா இந்த அளவு வந்திருக்காது. நீங்கள் சொன்ன மாதிரி எம்பி எலெக்ஷனில் வந்து போனால் இருபத்தஞ்சி முப்பது சீட்டு வந்து எனக்கு தி அதிமுகவும் bjp பிடிச்சிருக்கும். நான் அதை தான் சொல்ல வரேன். எப்பயுமே ஒரு கருத்து வந்து பதிவாச்சுன்னா அந்த மாநிலத்தில் இருக்கிற தலைவரும் என்ன பண்ணும், உடனடியாக அந்த தொண்டர்களுக்கு இது செய்தது தவறு, இது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை நான் சொல்கிறது எங்கள் கட்சியை மட்டும் சொல்ல, எல்லா கட்சியிலையும் மேடைக்கு மேடைக்கு வந்து இன்னைக்கு பர்சனலாக அட்டாக் பண்ணுறது, குடும்பத்தை பேசுகிறது, பிரதமரை பேசுறது, ஃபைனான்ஸ் மினிஸ்டரை பேசுறது, கவர்னரை பேசுறது. நான் என்ன கேட்குறேன்னா வந்து அரசியல் பண்ணு, நாகரிகமான அரசியல் பண்ணு.
அதை விட்டுட்டு அவங்க குடும்பத்தை விமர்சனம் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுல்ல. அப்போ அந்த தலைவர் நினைச்சானா என்னன்னா அந்த இடத்துல ஒரு முற்றுப்புள்ளி வச்சானா கட்டுப்படி, இல்லைன்னா உன்னை நான் வந்து கட்சியை விட்டு தூக்கிடுவேன்னு சொல்லு, அடிப்படை உறுப்பினர்லேருந்து உன்னை தூக்கிடுவேன்னு வந்து எந்த தலைவரும் சொன்னது இல்லையே. இன்னைக்கு என்னுடைய மாநில தலைவர் நேரம் அந்த இடத்துல குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு, கூட்டணிக்கு பங்கம் விளைவிக்கிற மாதிரி யாராவது பேசுனாங்கன்னா உடனே வந்து கட்சியிலேருந்து நீக்கப்படுவார்கள் வந்து அறிக்கை விட்டாங்க. இன்னைக்கு எடப்பாடி அவர்களும் வந்து இதுதான் வந்து மறுபடியும் சொல்றாங்க, இதுதான் அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா இந்த மாதிரி தான் எந்த சலசலப்பும் வராது, யார் என்ன சொன்னாலும் வந்து நடக்காது. இது நீங்கள் வந்து நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டு வந்து இது நான் இதுக்கு முன்னாடி நான் வீடியோலேயே அதுதான் வந்து போட்டேன். ஏன்னா ஆரம்பித்தது அவர்கள் அமைதியாக எங்கே அமைதியாக, அதாவது எந்த இடத்துல ஆக்ஷன் இருந்தால் அந்த இடத்துல ரியாக்ஷன் இருக்க தான் செய்யும். அந்த ரியாக்ஷனுடைய வெளிப்பாடு யாருக்குன்னு வந்து பார்க்கணும்னா அது மக்கள் மேலே வந்து ஊந்துது, எங்களுடைய கூட்டணி கட்சிகள் மேலே வந்து ஊந்துது. இதற்கு ஆதாயமாக என்னாச்சுன்னா திமுக ஆட்சியில் வந்துட்டாங்க. ஸோ அதை திருத்திக்கணும்னு சொல்கிறது தான், என்னென்ன தவறுகள் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். இன்னும் இந்த பத்து மாசத்துல நான் அதை தான் வந்து நிறைய பேர் வந்து நான் இந்த இடத்துல நீங்கள் சொன்னதால சொல்கிறேன். அதாவது என்னமோ வந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு தொண்டனா வந்து அவருடைய கடமையை சரியாக பண்ணிக்கிட்டு தான் வராரு. ஜி, ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். உங்கள் ஊர்லலாம் வந்து ஒரு ஏதோ அந்த வழுக்கு மரம்னு இருக்கும், ஒரு அந்த அந்த பானையெல்லாம் பொங்கல் நேரத்துலலாம் உடைப்பீங்க. அப்போது அந்த பானையை மேலே போய் உடைக்கிறதுக்கு வந்து நீங்கள் எல்லாம் கீ என்ன பண்ணுவீங்க,
ஒருத்தர் மேல ஒருத்தரை சப்போர்ட் பண்ணி நம்ம போய் இது பண்ணுவோம்.
புரியுதுங்களா? அப்போது மேலே போய் அந்த வந்து அந்த பானையை உடைக்கிற ஒரு வல்லவரா இல்லை கீழே இருக்கிறவங்க இதுவா?
எல்லாருமே அதுல முக்கியம். அதுல
தயவு செய்து அதுதான் வந்து எனக்கு கேட்டால் வந்து பாரதிய ஜனதாவோட காரியகர்த்தாக்கள் புரிஞ்சுக்கணும், எல்லோரும் சேர்ந்தது தான் கட்சி. அதனால் வந்து என்ன ஒன்றா வந்து சும்மா வந்து இந்த ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் வந்து போடுறது. ஏன்னா bjp இதுவே வந்து பார்க்க போனால் மூணு வருஷம் ஆயிடுச்சுன்னா அடுத்த மூணு வருஷம் தலைமை இது பண்ணாங்கன்னா அதை கண்டினியூஷன் பண்ண விடுவாங்க. இல்லையா உன் திறமைக்கு ஏற்ற இடம் வந்து அவங்க வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. தவிர அங்கீகாரம் கொடுக்காத யாருமே இல்லை. bjp யை பொறுத்த வரைக்கும் யாருக்கு எப்போ அங்கீகாரம் வரும்னு சொல்ல முடியாது.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி இப்ப திமுக வந்து அதிமுக பாஜக இடையில வந்து ஒரு பிளவை ஏற்படுத்த முயற்சிக்கிறாங்க அப்படின்றத நீங்க சொல்லியிருந்தீங்க. ஒருவேளை பாஜகவிலேயே ஒரு பிளவை ஏற்படுத்துறதுக்கு ஏதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டாக்க பாக்குறாங்களா?
அதை தான் சொல்ல வரேன் சார், அதை தான் வந்து சொல்ல வரேன். எவனோ ஒருத்தன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஏதோ ஒரு மெசேஜை போட்டுருவான், அதை படிக்காமல் வந்து என்ன பண்ணுவாங்க ஃபார்வர்ட் பண்ணினே இருப்பானுங்க. இப்போ நேற்று கூட வந்து வந்து பார்க்க போனீங்கன்னா கேரளாவில் வந்து ஏதோ ஹஜ்ஜுக்கு போகிறதால வந்து இந்த கிட்டெல்லாம் கொடுக்குறாங்க. நானே சொல்கிறேன், அந்த ஆர்எஸ்எஸ் உடைய அந்த ஒரு குரூப்பில் ஒன்று வந்தது, இங்கே பாருங்கள் இந்துக்களை இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க நீங்கள் எல்லாத்தையும், அங்கே பாருங்கள் கேரளா கவர்மெண்ட் அவங்களுக்கு என்னென்னலாம் இலவசமாக கொடுத்துக்கிறாங்க, ஆனால் நாங்கள் இந்து சகோதரருக்கு சபரிமலைக்கு போகணுன்னா வந்து இவங்க இவ்வளோ க மூணு மடங்கு நாலு மடங்கு கட்டணும்னு சொல்லி. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் என்னென்னா அது உண்மையான வந்து அதை செக் பண்ணணும். சபரிமலைக்கு இவ்வளோ கட்டணத்தை உயர்த்திட்டாங்கன்னா நீ வந்து செக் பண்ணணும். ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜை நீ படிச்சுட்டு இதை அடுத்தது ஃபார்வர்ட் பண்ணலாமா வேணாமான்னு வந்து அது அது சிந்திக்க வேண்டிய கடமை உனக்கு இருக்குதுல்ல
இல்ல, தமிழ்நாட்டுல அது நடக்குது இல்லைங்களா? இப்போ அந்த பயணத்துக்கு கொடுக்குறாங்க. ஆனா இங்க இருந்து போற சபரிமலைக்கு போறவங்களுக்கு தமிழகத்தில இருந்து எதுவும் கொடுக்கறது இல்லை இல்லைங்களா?
சார். நான் அதை தான் வந்து அதை தான் வந்து சொல்கிறேன் சார்.
தமிழக அரசு
உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் வந்து இதை வந்து எங்களுக்கு கொடுங்க, எங்களுடைய இந்து சமுதாய சமுதாயத்துக்கு கொடுங்கன்னு வந்து வந்து நீங்கள் கேட்குறதுல உங்கள் முழு உரிமை இருக்குது. அதை விட்டுட்டு நீ வந்து அத்தாவலாக்கு ஏன் கொடுக்குற, ராபர்ட்டுக்கு ஏன் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்குறேன்னா அதுதான் வந்து அங்கே தவறாக சித்தரிக்குது. அப்போ என்ன ஆகும்னா ராபர்ட்டுக்கு பின்னாடி லட்சம் பேர் இருக்கிறாங்க, அத்தாவலாக்கு பின்னாடி கோடிக்கணக்கான பேர் இருக்கும்போது அப்போ என்ன ஆகும்னா அந்த ஒத்துமொத்த பேர் இப்போ எங்கே இதாகும், அது வந்து என்னென்னா நெகட்டிவாக வந்து நிற்கும். அதுக்கு வந்து
அவங்க எங்களை எதிர்க்கிறாங்கன்ற மாதிரி பார்வை போயிடும்ன்றீங்க.
கண்டிப்பாக அது என்ன ஆகும்னா அது வந்து அதை தான் வந்து சொல்கிறேன். இன்னைக்கு bjp தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரணும்னா ஒரு சில அமைப்பில் சேர்ந்த சில தவறான வார்த்தைகள் அங்கே உபயோகிக்கிறதால ஒட்டுமொத்த பேர் என்னன்னா அந்த bjp யை நெகட்டிவாக பார்க்குறாங்க.
bjp என்ன பார்க்குறாங்க, நீங்கள் பேசுறது கட்சி என்ன பண்ணோம் நான் கேட்குறேன். அப்போ அதற்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய கடமை நம்மளுக்கு இருக்குது. அதனால் வந்து இன்னைக்கு வந்து அண்ணாமலை அவருடைய கடமையை சரியாக பண்ணிட்டாரு. amitsha வும் வந்து சொல்லிட்டாரு, அவருடைய ஆற்றல் தேசத்துக்கு தேவை, தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் நம்ம வச்சுக்க தேவையில்ல, தேசத்துக்கு. இந்த மாதிரி அவரை மாதிரி இளைஞர்கள் வந்து இன்னும் நிறைய பேர் போவாங்க. இன்னைக்கு அவருக்கு வந்து என்னென்னவோ பதவி கொடுக்க போகிறாங்கன்னா எதனால் வந்து இன்னமும் அவர் கடமை அவர் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அதை காட்டி நீ உன் கடமையை தவறாத, நீ உன்னுடைய பூத் லெவலில் வேலை செய், நீ உன்னுடைய கட்சியை எப்படி கொண்டு போகணும், அடுத்தது உன் ஆட்சியை கொண்டு போகணும், நீ அதை கொண்டு வரதை விட்டுட்டு நீ இங்கே வந்து என்ன பண்ணுறேன்னா வந்து இதுக்கு இதுக்கு நான் வந்து என்ன ஒன்றா ஒரு சிலர் நான் சொல்கிறேன், ஒரு சிலர் வந்து இது கட்சிக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே வந்து என்னென்னா கட்சி டவுன் ஆயிடுச்சுன்னு சொல்கிற மாதிரி வந்து ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க. இது அவங்களுக்கு தான் பாதிப்பாக வரும். நாங்கள்லாம் வலிமையாக தான் இருக்கிறோம், நாங்கள் வந்து உறுதியாக தான் இருக்கிறோம். இப்போ இருக்கிற மாநில தலைவர் நயினாரனுக்கு அண்ணாமலை அவரும் வந்து எல்லாம் டிஸ்கஷன் பண்ணி இருக்கிற அத்தனை மாநில நிர்வாகிகள்லாம் ஒன்று இணைந்து தான் வந்து இது செயல்படுறாங்க. இது அடுத்த அடுத்த லெவல். ஏன்னா இப்போ அவர் வந்தது நாற்பத்தஞ்சு நாள் தான் ஜி ஆகுது, அவருக்கும் ஒரு ப்ரீத்திங் வேணும் ஜி. ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு வே ஆஃப் அப்ரோச் இருக்கும், வே ஒரு ஒரு வே ஆஃப் ஒர்க் ஸ்டைல் இருக்கும், புரியுதுங்களா? இவரும் அஞ்சு முறை எம்எல்ஏக்கு நின்றுருக்கிறார். எம்ஏ நயினார் நாகேந்திரன் மூணு தடவை வெற்றி அடைஞ்சிருக்கிறார். ஒரு அனுபவசாலி, பொறுமையை கடைப்பிடிக்கிறார். அவர் எத்தனையோ ஒரு வார்த்தை சொல்றாரு, நான் தென்றல் அவர் புயலுன்றாரு. அதே நேரத்தில் எங்கே புயலாக மாறணுமோ அங்கே வந்து புயலாக மாறுவார். தயவு செய்து கோவமே வராதுன்னு உங்களால் சொல்ல முடியுமா? இப்போ நான் அக்ரெசிவ் டைப், எல்லா இடத்துலையும் எனக்கு அக்ரெசிவ் ஆகும் ஜி. ஆனால் அமைதியாக இருக்கிறவங்க வந்து ஏதாவது ஒரு இடத்துல வராங்கன்னா இந்த இடத்துல வந்து நான் இப்படி ஆனால் தான் நான் வந்து அது அவருக்கு தெரியும். அது எந்த நேரத்தில் கொண்டு வரணுமோ அவர் வந்து கொண்டு வருவார். இன்றைக்கும் வந்து சொல்கிறேன், இனி முப்ப பாரதிய ஜனதாவில் வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது சதவீதம் புதுமுகத்தை கொண்டு வந்து இருக்கிறாங்க. இன்றைக்கி அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு போயின்னு இருக்கிறாங்க. இது ஒன்றா சேர்ந்து வந்து
இப்ப அண்ணாமலையே தலைவராக தொடர்ந்தாலும் என்ன சொல்லுவாங்க, இது என்ன திமுக மாதிரி அரசியல் பண்றாங்க, தலைவரை மாத்த மாட்டாங்க, நிரந்தர தலைவரா இதுக்கு, அந்த கேள்வி வருமா இல்லைங்களா?
நிச்சயமா ஆ கண்டிப்பாக அதை தான் சொல்ல வரேன். இதே ஒன்றா வந்து ஆனால் என்ன ஒன்றுனா வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் வந்து இப்போ அப்படி பார்க்க போனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எந்த லோன் தெரியல. இப்போ பிரைம் மினிஸ்டர் அவர்கள் மூணாவது ஆண்டு நிற்கிறார், அவருக்கு எழுபத்தி மூணு வயசு. இப்போ bjp யோட பைலா பிரகாரம் எழுபது வயசுக்கு மேலே வந்து அந்த இடம் கிடையாது. உங்களுக்கே ம மனோகர்
அண்ணாமலைக்கே அதை மாத்தினாங்க. அஞ்சு வருஷம் அடிப்படை உறுப்பினராக இருந்தாதான் மாநில தலைவர்.
ஆ
ஆனா அண்ணாமலைக்கு வந்து சேர்ந்தோடனே துணைத் தலைவர், அடுத்து மாநில தலைவர் கொடுத்தாங்க.
அதை தான் சொல்ல வரேன். அந்த என்ன பைலாவோ அதை தான் இது பண்ணாங்க. இப்போ மூணாவது முறையாக வந்து பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாரு. இப்போ நாலாவது முறையாக பிரைம் மினிஸ்டர் வரும்போது வந்து இது உண்மையிலுமே வந்து கேட்டால் நம்ம பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணுவார்னா வந்து அதுக்கு உண்டான ஒரு ஆளை அவரே நிறுத்துங்கன்னு சொல்லுவார். ஏன்னா அடுத்தவங்களுக்கு சே வந்து ஒரு சலுகைனா அது நம்மளுக்கும் வந்து அது அட்வான்டேஜ் எடுத்துக்க மாட்டாருன்னா என்னுடைய பிரதமர் பண்ணுவார். நீங்கள் வேணால் பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து இப்போ அண்ணாமலை வந்து போனார்னா அடுத்தது வந்து நயினார் வந்திருக்கிறாரு. இப்போ நயினாருக்கு அப்புறம் வந்து வேறு யாராவது வருவாங்க, அதுக்கப்புறம் அடுத்தடுத்தடுத்து தான் வருவாங்க. தயவு செய்து ஒன்று புரிஞ்சுக்கணும். அதனால் வந்து இதை நீங்கள் கவலைப்பட வேண்டிய வந்து தொண்டர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத. இதை தான் என்னுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து சொல்கிறார்.
மற்ற கட்சியில கூட பலனை எதிர்பார்க்க தேவையில்லை, இதுல எதிர்பார்க்கலாம். ஏன்னா இதுல நீங்களும் நாளைக்கு மாநில தலைவராக வரலாம், நானும் அதுல தொண்டனா இருக்கேன்னா நானும் ஒரு நாள் பாஜகவில் மாநில தலைவனாக தலைவராக வர முடியும். மற்ற கட்சியில அது வர முடியாது இல்லைங்களா?
ஆமாஜி,
இதுதான் அந்த ஒரு மூணு மூன்று ஆண்டுகள் தான் வந்து பாஜகவில் ஒரு தலைவர், மாநில தலைவர். ஆனால் திமுகவில் அது இல்லை.
இதுல பாத்தீங்கன்னா பாஜகவுடன் எந்தெந்த கட்சிகள்லாம் கூட்டணி வைக்குதோ அதெல்லாம் வந்து அழிவை நோக்கி சென்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அது மாதிரி அதிமுகவும் அந்த பாதைக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கரூர் எம்பியாக இருக்கக்கூடிய ஜோதிமணி அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க.
எத்தனை மாநிலத்தில் அழிவு அழிவை நோக்கி போயிருதுன்னு சொல்ல சொல்லுங்கள் அவங்கள. அந்த அம்மா என்னென்னலாம் ஸ்டண்ட் பண்ணாங்க உங்களுக்கே தெரியும். கலெக்டர் ஆஃபீஸ் வாசலில் போய் படுத்தாங்க, தொகுதிக்குள்ளேயே போனது கிடையாது, முடியை பரப்பிக்கிட்டு வந்தாங்க. நான் கேட்குறேன், ஒரு எம்பியாக இருந்து ரெண்டாவது முறை அவங்களுக்கு சீட்டே தரமாட்டேன்னு சொன்னவங்க யார்? உங்கள் கூட்டணியை சேர்ந்த திமுகவை தான். அவங்களுக்காக வந்து ஃபைட் பண்ணி அவங்க கட்சி வந்து கொடுத்தாங்கன்னா நான் கேட்குறேன், இரண்டாவது முறையாக எம்பியை வந்து எத்தனை முறை அவங்க தொகுதிக்குள்ளே போயிருக்கிறாங்கன்னு வந்து நான் சார் நான் வந்து ஒரே ஒரு விஷயத்தை என்ன சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டை பற்றி வந்து பேசுங்க. அதை தான் வந்து சொல்கிறேன். பத்தொம்போது மாநிலத்தில் வந்து bjp யோட ஆட்சி வந்து என்னென்னா வந்து நல்ல மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட போகுதுன்னா அந்த மாநிலம் வந்து முன்னேறிக்கிட்டு வருது. நான் இன்னைக்கு வந்து கேட்குறேன், உங்களுடைய காங்கிரஸ் எடுத்துங்க, இன்னைக்கு இந்தியா கூட்டணின்னு வச்சாங்க, இன்னைக்கு கெஜ்ரிவாலோட நீங்கள் ஏன் நிற்கலை? நான் கேட்குறேன், ஏன் நிற்கலை? ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்தில் தே வந்து எலெக்ஷன் வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தனியாக நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு அந்த இடத்துல உங்கள் சு சுயலாபம் தான் உங்களுக்கு தெரியுது தவிர மக்கள் நலன் உங்களுக்கு தெரியல. அதை வந்து முதல்ல ஜோதிமணியை வந்து பேச சொல்லுங்கள். நான் கேட்குறது இதே ஜோதிமணியை மூணாவது முறையாக வந்து பிரைம் மினிஸ்டராக வந்திருக்கிறாங்க, மூணாவது முறையாக bjp ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க, மூணாவது முறையாக வந்து மாநிலத்துக்கு மாநிலம் வந்து என்னென்னா வந்து எண்ணிக்கை கூடிக்கிட்டு தான் போகுது. அந்த இடத்துல வந்து வந்து எண்ணிக்கை குறையலை. நீங்கள் எத்தனை மாநிலத்தில் இருக்கிறீங்க, எத்தனை ஆண்டு காலம் நீங்கள் அனுபவிச்சுன்னு வந்தீங்க? அப்போ ஏன் வந்து உங்கள் கூட இது பண்ணனா, இன்றைக்கி காங்கிரஸ் வந்து என்னென்னா வீழ்ச்சியை நோக்கிலாம் இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலேயே காங்கிரஸ் வந்து இல்லாத மாநிலம். ஏன்னா மக்கள் நலனை வந்து அவங்களுடைய தலைவர் பேசலை, அதான் எங்கேயுமே பேசலை.
காங்கிரஸ் முக்த் பாரத்.
இப்போ கூட சொல்கிறேன், அதாவது என்ன ஒன்றா வந்து தேவையில்லாத ஒரு பேச்சை வச்சுட்டு எப்படி அரசியல் பண்ணான்னா வந்து மீடியாவில் வச்சுட்டு இப்போ எலெக்ஷன் முடிஞ்ச எலெக்ஷனில் வந்து மகாராஷ்டிராவில் எப்படி தேவையா? நான் கேட்குறேன். அடுத்த கட்டது என்ன? ஒரே ஒரு விஷயத்தை கேட்குறேன், தோத்துட்டியா ஜெயிச்சிட்டியா? தோத்துட்டேன்னா அடுத்தது எப்படி ஜெயிக்கலாம்னு வந்து நீ சிந்திக்க வேண்டியது தான் உன்னுடைய வேலை. அதை bjp வந்து கரெக்டாக பண்ணுறாங்க. இன்றைக்கி எலெக்ஷன் நடக்கிறதுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அவங்களுடைய திட்டங்களை கொண்டு வந்துடுறீங்க. நீங்கள் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து அதோடைய திட்டத்தையே பண்ணால் எப்படி உங்களுடைய கட்சி வளரும்? இன்றைக்கி வந்து கூட்டணி கட்சிகளை நம்பி தானே நீங்கள் இருக்கிறீங்க. உங்களால் தனித்து ஏதாவது ஒரு மாநிலத்தில் நிற்க முடியுமா? ஒரு மாநிலத்தை தனித்து நிற்க சொல்லுங்கள். ஏன்னா வந்து அவர் இத்தாலிக்கும் வெளிநாட்டுக்கும் வந்து என்ன பின் சைடாக வந்து போகிறாரு, எப்போ போகிறாரு, எப்படி வராரு, யாருக்குமே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. யாரையும் மதிக்கிறது இல்லை, யாரையும் க வந்து வந்து கலந்து ஆலோசிக்கிறது இல்லை. தனிச்சையாக வந்து ஒரு ஹிட்லர் ஆட்சி மாதிரி பண்ணதாலுடைய வீழ்ச்சி தான் இங்கே வந்து bjp. அதே மாதிரி ஜோதிமணி வந்து என்ன ஒன்றா வந்து ராகுல் காந்திக்கு வந்து ஜோதியை காட்டிக்கிட்டு மணி அடிச்சுக்கிட்டு இருக்க சொல்லுங்க. ஒரு எதிர்த்து எதிர்த்தரப்பில் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி ஜோதிமதி ஜோதிமணி அம்மா வந்து கண்ணாடிக்கு முன்னாடி வந்து பேச சொல்லுங்க.
அவங்களுக்கெல்லாம் ஒரு அருகதை இருக்குதா? முதல்ல வந்து அவங்களாம் பதில் சொல்ல வேண்டியதே ஒரு தேவையில்லாதது ஒன்று தான்.
அப்ப thirumavalavan பார்த்தீங்கன்னா த திமுக கூட்டணிக்கு மாற்றாக தமிழகத்துல ஒரு கூட்டணியே கிடையாது. கூட்டணி அமைக்கிறதுக்காக தான் amitsha வந்து அடிக்கடி வந்துகிட்டு போயிட்டு இருக்காரு. அவங்க வலையில மாட்டினது அதிமுக மட்டும்தான் சிக்கியிருக்காங்க அவங்க வலையில அப்படின்னு thirumavalavan பேசியிருக்கிறார்.
அண்ணன் thirumavalavan வந்து நான் இன்றைக்கும் வந்து சொல்கிறேன் கேட்டுங்க. இத்தனை நாளாக வந்து என்ன ஒன்றா வந்து திமுக கிட்ட வந்து bjp வந்துடும் bjp வந்துடும்னு சொல்லும் போது வந்து அண்ணனுக்கு இப்போ நல்லா தெரிஞ்சு போச்சு, bjp இப்போ வந்து ஆல்ரெடி வந்துடுச்சு, இப்போ அடுத்தது ஆட்சி பிடிக்க போகிறாங்க, நம்ம எப்படி வந்து திமுகலேருந்து தப்பிச்சு போகணுன்னு தான் வந்து யோசிக்கிறார். ஏன்னா உண்மையாலுமே சொல்லப்போனால் அவர் உண்மையாலுமே தைரியம் உள்ள ஒரு ஆளாக இருந்தால் ஒரு வலிமையான தலைவர் தான். எதிர்த்து ஸ்டாலினை ஒரு கேள்வி கேட்க சொல்லுங்கள், எனக்கு ஆட்சியிலையும் அதிகாரத்தில் பங்கு கொடுங்க, நீங்கள் கொடுக்குற ஆறு சீட்டு எனக்கு வேண்டாம், இந்த தடவை எனக்கு இருபது சீட்டு கொடுக்குற, நான் ஜெயிச்சு காட்டுன்னு வந்து சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், நான் ஒத்துக்கிறேன். நானே thirumavalavan கட்சியில் வந்து சேர்ந்துக்கிறேன்
சொல்லியிருக்கிறாரு, நாங்க இந்த முறை வந்து அதிகப்படியான இடங்கள் கேட்க போறோம்.
சார். என்ன சார் நீங்கள் அதிகப்படியான எண்ணம்னு அதை தான் சொல்கிறேன். தலைவரை சொல்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறது வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க. தொண்டர்களை ஏமாற்ற அந்த நேரத்தில் வந்து வியாபாரம் வந்து கரெக்டாக இவங்களுக்கு இவங்களுக்கு படிக்கிற மாதிரி வியாபாரம் வந்து அந்த வியாபாரத்தை முடிச்சுட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி காங்கிரஸ் எதிர்க்குது, கம்யூ கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் எதிர்க்குது, thirumavalavan எதிர்க்கிறாங்க, இந்தாண்ட முஸ்லீம் கட்சிகள் வந்து கேட்குறாங்க. ஆனால் அமை விஜய் அமைதியாக இருக்கிறாரு. ஏன் ஒன்றுனா நான் இப்பயும் சொல்கிறேன், அந்த இடத்துல ஆதவ அர்ஜுனா எப்போ வந்து அந்த இடத்துல கட்சி போட்டு வச்சிட்டாரு விஜய் கட்சியில் எழுதி வச்சுங்க, தை மாதம் பிறந்தா thirumavalavanனுக்கு வழி பிறக்கும். அப்போ வந்து சீட்டுக்கு அப்போ என்ன சொல்லிட்டு வரனா ஒரு காரணம் தேவை. ஆறு வந்து என் கட்சியில் ஒத்துக்க மாட்டேன்றாங்க, இதை கொடுக்கணும், நாங்கள் கொடுக்குற இடத்துல நாங்கள் போகிறோம். ஏன்னா இது ஆல்ரெடி வந்து டிசைன் பண்ணது, மாடிஃபைட் பண்ணிட்டாங்க. அதாவது தை மாதத்துக்கு அப்புறம் வந்து thirumavalavan வந்து டிவிகேக்கு வந்து கண்டிப்பாக போவோம். அதே நேரத்தில் திமுக கூட்டணியில் இருக்கிறவங்கலாம் வந்து வந்து பேரத்துக்கு அவங்களுடைய மக்கள் நலனுக்காக அவங்க வந்து அங்கே பிரியலை. தயவு செய்து புரிஞ்சுக்கணும், மக்கள் நலனுக்காக கிடையாது. எனக்கு எத்தனை சீட்டு தருவேன், எனக்கு எவ்வளோ லாபம் வரும், இதனால் எனக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வந்து பார்த்தா வந்து இப்படி வந்து கூடு விட்டு கூடு பாயிறது தான் வந்து அவங்களுடைய இது. இது வரைக்கும் தமிழக வரலாறுலேயே வந்து பார்ப்போம்னா இரண்டாவது முறை திமுக வந்தது கிடையாது. ஆனால் இது ஸ்டாலின் அண்ணனுக்கும் நல்லா தெரியும். அதனால் வந்து அவர் என்ன பண்ணார்னா, என்னுடைய கூட்டணி வலுமை வலுமை வந்து அவர் மேடைக்கு மேடை வந்து பாவம் அவர் பேசுனதால இன்றைக்கி உள்ளுக்குள்ளே வந்து பார்க்க போனால் அவர் கதறி கதறி அழுகுறாரு, என்ன இவனுங்கெல்லாம் வந்து இப்போயே இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி. தைரியம் இருந்தால் ஸ்டாலின் அண்ணனை தனித்து நிற்க சொல்லுங்கள், தைரியம் இருந்தால் கூட்டணி கட்சிகளை தனித்து நிற்க சொல்லுங்கள். thirumavalavan அண்ணனை வந்து உங்கள் சமுதாயத்துக்கு நீங்கள் பண்ணல, எங்கள் சமுதாயத்துக்கு நீங்கள் ரொம்ப நல்லது பண்ணின்னு வரீங்கன்னு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா வந்து அவங்க சமுதாயத்துக்காக நான் வந்து கொடை பிடிக்கலான்னு வந்து முடிவு பண்ணிட்டேன். இன்றைக்கி எஸ்சி எஸ்டி சமுதாயத்துக்கெல்லாம் வந்து எது இவ்வளோ பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி வேலை வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிச்சா? பொருளாதாரத்தில் வந்து முன்னேறிட்டாங்களா? இனி உன் சமுதாயத்தில் வீட்டுக்குள்ளே கூட சேர்க்க மாட்டேன்றாங்க, அந்த தெருவழியாக கூட சேர்க்க மாட்டாங்க, ஏன் வந்து நீ கேட்க மாட்டேன்ற?
உன் கட்சி கூட்டணி கட்சியில் சேர்ந்தோன்னே ஓசியான்னு வந்து கேட்டுக்கிறான், நீ எஸ்சியான்னு வந்து கேட்டுக்கிறான், பேப்பரில் அடிச்சிருக்கிறான். அதுக்கெல்லாம் வந்து உங்களால் எதிர்த்து வந்து ஒரு கேள்வி கேட்க முடியல. ஆனால் எங்கள் வக்போர்டுக்காக வந்து அண்ணன் வந்து பேரணி நடத்துகிறாரு பாருங்கள். எந்த மாதிரி இன்னும் அண்ணனை சுண்ணத் பண்ணிட்டு களிமா ஓதிட்டு குல்லா ஒன்று மாட்டிட்டு என் மதத்தில் வர்றது தான் பாக்கி. எனக்கு தெரிஞ்சு அதுவும் வந்துடுவாருன்னு நினைக்கிறேன் கூடிய சீக்கிரத்தில் அண்ணனை. நான் இப்போ கூட சொல்கிறேன், அண்ணன் நீங்கள் நீங்களாக இருங்க, நாங்கள் நாங்களாக இருக்கிறேன். இதுதான் என் பிரைம் மினிஸ்டரும் சொல்கிறாரு. யாரும் வந்து யாருடைய அடையாளமாக வந்து மாற்றிக்க தேவையில்லை. வாழுங்க, வாழ விடுங்க. இதை தான் நான் அண்ணன்கிட்டையும் கோரிக்கையாக வைக்கிறேன். எங்கள் சமுதாயத்துக்கு தைரியமும் தானியம் தில்லும் எங்களுக்கு இருக்குது. எங்கள் உரிமைகளை கேட்டு வாங்கிறதுக்கும் எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி எங்கள் உரிமைகளை மறுக்கப்பட்டால் அதை எதிர்க்கவும் எங்களுக்கு தெரியும்னு சொல்லி நான் இந்த இடத்துல வந்து எச்சரிக்கை வைக்கிறேன். அவராக இருந்தாலும் சரி, சீமான் அண்ணனாக இருந்தாலும் சரி. அடுத்தது அவரும் பனைமரத்து மேலே ஏறுறதா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பார்த்த அண்ணன் வந்து பதமாக ஏறணும், படாத இடத்துல பற்ற போதும்.
துணை முதல்வர் உதயநிதி சொல்கிறார், பெண் விடுதலையே பெண்ணிற்கான மகளிருக்கான முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து முழக்கம் வைப்பது தான் திராவிடம். எங்களோட ஆட்சியில தான் பெண்களுக்கான மகளிர் நிலைய காவல் நிலையம் கொண்டு வந்தோம், பெண்களுக்கு சம உரிமை சொத்துல வாங்கி கொடுத்தோம், இதெல்லாம் வந்து எங்களோட ஆட்சியில தான் நாங்க தான் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். பெண்களுக்கு எந்த அளவுக்கு வந்து திமுக ஆட்சியில ஒரு சுதந்திரமும் சம உரிமையும் இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
முப்பத்தி மூணு சதவீதம் அவங்க ஆட்சியில் கொண்டு வந்துட்டாங்க சார். பார்த்தீங்கன்னா திமுகவில் முப்பத்தி மூணு சதவீதம் இருப்பாங்க. இன்னைக்கு பெண் உரிமைன்னு சொல்கிறாங்களே சொத்துல, நான் கேட்குற மக்களை பார்த்து உண்மையாலுமே பெண்ணுக்கு சம உரிமை சொத்துல இருக்குதா? அதே நேரத்தில் வந்து பெண்ணுன்னு சொல்லும் போது தான் ஞாபகத்துக்கு வருது, இதே போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு பாலியல் துன்புறுத்தல் நடத்துகிறாங்க. இதே ஒரு அவங்களுடைய ஆர்ப்பாட்டத்துலேயும் வந்து ஒரு பெண் கான்ஸ்டபிள் இடுப்பை கிள்னாங்க, அது என்னாச்சுன்னு தெரில. இதே உங்களுடைய இதில் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து அண்ணா நகரில் நடந்த ஒரு சம்பவம். இதே இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா பெண் சுதந்திரம் சொல்லும்போது நான் எல்லாரையும் சொல்ல சார். ஏன்னா இன்றைக்கி ஸ்கூலில் வந்து பார்ப்போம்னா பீர் பாட்டிலோட வந்து வந்து இன்றைக்கி எந்த அளவு யூடியூப்பில் இது பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியும். பெண் சுதந்திரத்தை வந்து பேசுறது முக்கியம் இல்லை சார், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான் சார் முக்கியம். பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத போது எப்படி சார் பெண் சுதந்திரத்தை பற்றி நீங்கள் பேசுவீங்க?
அரக்கோணம்ல நடந்த சம்பவம், அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த சம்பவம் எல்லாத்தையும் திமுக நிர்வாகி இல்லைங்களா?
சார் நாங்கள் வந்து அவங்களுக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம் சார். என்ன சார் நீங்கள் வந்து பேசுகிறீங்க? அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து மூணு மாதத்தை நாங்கள் தண்டனை வாங்கி கொடுத்துக்கிறோம் சார். யார் சார் பண்ணுவாங்க? நான் எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொல்லிட்டு வந்தேன்? இவங்க ஆட்சியில் இந்த மாதிரிலாம் அவல நிலை இருக்குது, என் ஆட்சியில் நடக்காதுன்னு தான் நான் சொல்லி கொண்டு வந்தேன். ஆனால் என் ஆட்சியில் நடக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் நான் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கேனே, இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன ஓணும்?
தப்பு நடக்காம பாத்துக்கிறது சிறந்த ஆட்சியா, இல்ல தப்பு நடந்ததுக்கு அப்புறம் அவங்கள கைது பண்ணிட்டோம், நடவடிக்கை எடுத்துட்டோன்றது அதுதான் தேவைங்க.
மக்கள் பாருங்க, இவரே அந்த வார்த்தையை சொல்கிறாரு. இதை தான் வந்து அவர் பண்ணியிருக்கணும் ஒரு முதலமைச்சர். ஆனால் அவர் வந்து கடமையை தவறிட்டாருன்னு அவர் ஒத்துக்க மாட்டேன்றாரு. அவர் வந்து என்னன்னா, இன்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலினை வந்து நான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு விருப்பப்படுறேன். டாஸ்மார்க்கில் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஊழல் நடந்தது. அவங்க எங்கே போனானுங்கன்னு தெரில.
இன்றைக்கி வந்து அவருடைய சொந்தக்காரர் அவர் வந்து படத்தை வந்து திடீர்னு மலமலன்னு வளர்ந்தார்.
ஆகாஷ் பாஸ்கரன் சொல்றீங்க.
ஏ நான் பேர் சொல்ல நீங்கள் தான் சொல்கிறீங்க சார். ஏன்னா அது பண்ணால் நைட்டு ரெண்டு மணிக்கு என்னை பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா இன்றைக்கி அவர் குடும்பத்தை சார்ந்தவங்களை வந்து தூக்கி வந்து என்ன பண்ணால் அவர் எங்கே போயிட்டாருன்னு தெரில. ஏன்னா இன்றைக்கி வந்து என்னென்னா அவங்கள கண்டுபிடிக்க முடியல, ஹிட் லிஸ்ட்டில் வச்சிட்டாங்க. எப்படி செந்தில் பாலாஜி தம்பி ஒன்றரை வருஷமாக அப்ஸ்கான்லேருந்து இப்போ வந்து சரண்டர் ஆனாரோ அந்த மாதிரி இவங்களை என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து எப்போ தேவையோ அப்போ வந்து கொண்டு வருவாங்க. இந்த இடத்துல ஒரு வந்து சிபிஐ விசாரணை தேவை சார். ஏன்னா இன்றைக்கி எத்தனை வந்து பெண்கள் வந்து சினிமா துறையில் நடிக்க வேண்டும் வந்து ஆசை கனவுகளோடு வந்தவங்களுடைய வாழ்க்கையை போதைக்கு அடிமையாக்கி எத்தனை பேருடைய வாழ்க்கையை சீரழிச்சாங்கன்னு தெரியாது சார். சார் இந்த இடத்துல வந்து தயவு செய்து வந்து விசாரிக்கணும் சார். இன்றைக்கி வந்து ரெட் ஜெயின்னு வந்து ஒரு உதயநிதி வச்சிருக்கிறாரு. அந்த ரெட் ஜெயினுக்கு இன்வெஸ்ட் இல்லாமல் வந்து அவர் வந்து ப்ராஃபிட்டை பார்த்துன்னு. எதிர்கட்சியாக இருக்கும்போது நஷ்டத்தில் வந்தது போது ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எப்படி சார் நஷ்டத்தில் வந்து லாபத்தில் வந்தது? நான் இதே வந்து ஜி ஸ்கொயரையும் கேட்குறேன் சார். எதிர்கட்சியாக இருக்கும்போது நஷ்டத்தில் இருக்கும்போது உங்கள் ஆட்சி வரும்போது எப்படி இருந்தார்? ஒரு பக்கம் சாராய காசில் வந்து எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு மக்களுக்கு. ஒரு பக்கம் சினிமா ப்ரொடியூஸ் பண்ணி பணத்தை எடுத்து வந்து எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி வந்து சிபிஐ இறங்குனா பல பெண்களுடைய வாழ்க்கை சீரழிச்சிருப்பாங்கன்னு வந்து உண்மை வெளியே வரும் சார். சார் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது மூடி மறைக்கப்பட்டதால தான் என்ன பண்ணாங்கன்னா வந்து உதயநிதி ஸ்டாலின் அமைதியாயிட்டாரான்னு எனக்கு தெரியல. அவங்க அப்பா டெல்லிக்கு எதனால் போனாருன்னு வந்து எனக்கு தெரியல. டெல்லிக்கு போனான்னா நீங்கள் உடனே பிரைம் மினிஸ்டரையும் உள்துறையை பார்த்துதான் நீங்கள் சொல்கிற கில்ற போகிறீங்க சார். அவங்களெல்லாம் அவங்கெல்லாம் பார்க்க போகல. அப்போ டெல்லிக்குள்ளே யாரோ பெரிய டான் உட்காந்துருக்கிறான்னு நினைக்கிறேன் சார். அவங்க வழியாக தான் இவங்க எல்லாம் தப்பிச்சுக்கிறாங்களா, அவங்க வழியாக தான் இவங்களாம் அமைதியாயிட்டாங்களான்னு வந்து இது நான் சொல்லலை சார், மக்கள் சிந்திக்கிறாங்க. அதனால் வந்து பெண் உரிமையை பற்றி பேசுறதுக்கு வந்து நான் ஒரே ஒரு விஷயத்தை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து கேட்டுக்கிறேன். உண்மையாலுமே பெண்கள் மேலே அக்கறை இருந்ததுன்னா உங்கள் ரெண்டு நண்பர்கள் எங்கே வந்து போய் அப்ஸ்காண்ட் ஆகிட்டாங்க அவனை வந்து மக்கள் மன்றத்துக்கு முன்னாடி கொண்டு வாங்க. இதற்கு பின்னாடி என்னென்ன வந்து ஊழல்கள் நடந்திருக்குது, எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சாங்கன்னு சொல்லி நீங்கள் ஒரு என்கொயரி போட்டு உட்கார வைக்க முடியுமா? ஏன் சிபிஐக்கு நீங்கள் உத்தரவு போட முடியுமா? இன்னைக்கு இதே உதயநிதி ஸ்டாலின் வந்து என்ன சொல்கிறாரு, ஜாதி இல்லை மதம் இல்லை என்ன முதலமைச்சரும் சொல்கிறாருல. நான் இன்னைக்கு சேலஞ்ச் பண்ணுறேன் சார், ஜாதி இல்லைன்னா ஜாதி சர்டிஃபிகேட்டே எடுத்துருங்க சார். இன்னைக்கு சலுகைகளை ஏற்றுங்க சார். இன்னைக்கு இத்தனை இவனுக்கு இவனுக்கு பிசிக்கு இவ்வளோ, எஸ்சிக்கு இவ்வளோ, எஸ்டிக்கு இவ்வளோ, ஓபிசிக்கு இவ்வளோ, இன்னைக்கு வன்னியருக்கு இவ்வளோ, நாடாருக்கு இவ்வளோ ஏற்றுங்க சார். சார் ஒரு விஷயம் சொல்லிட்டாங்களா, ஹைகோர்ட்டில் இருக்கிற நீதிபதிகள் கூட ஜாதியை போடலன்னு வச்சுக்கோங்க. இது நான் சொல்லலை சார். அந்த நீதிபதிகளுக்கு நாங்கள் போட்ட பிச்சைன்னு சொல்லி யார் சொன்னாங்கன்னா திமுகவை சேர்ந்த ஆர் எஸ் பாரதி சொல்லியிருக்கிறாரு, ஜாதியை வைத்து. ஏன்னா இன்னைக்கு அந்த நீதிபதிகளை கூட நியமிக்கிறது வந்து ஜாதியை வைத்து தான் சார். இன்றைக்கி நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார், அரசியலில் வந்து நான் வந்து ஏன் கேடு கேட்டு சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி அரசியலில் நிற்கிற ஒவ்வொரு வேட்பாளரும் பார்த்தா உழைக்கிறவனுக்கு வந்து நிற்க வைக்கிறது இல்லை சார். அவன் கவுண்டரில் அவனுடைய செல்வாக்கு எப்படி, இஸ்லாமில் எவ்வளோ அவனுக்கு எவ்வளோ இது, கிறிஸ்தவர்கள் சமுதாயத்தில் அவனுக்கு என்ன செல்வாக்கு, இன்றைக்கி வந்து நாடாரில் எவ்வளோ இது, இன்றைக்கி எஸ்சியில் எவ்வளோ, இப்படி பார்த்து எலெக்ஷனில் வச்சாங்கன்னா நான் உண்மையாலுமே கேட்குறேன் சார், இப்போ இப்படி நிற்கிறவங்களாம் ஜெயிச்சிடுறாங்களா சார்?
அப்போ ஜெயிச்சிருந்தா இன்னைக்கு அந்தந்த கட்சி அந்த ஜாதியை சேர்ந்தவன் ஜெயிச்சிருக்கணும்ல.
thirumavalavan உக்கு பொது தொகுதி கொடுக்கறது இல்லை.
அதை தான் சார் சொல்ல வரேன் நான், அதை தான் கேட்குறேன். ஒரு இது வந்து இதை முதல்ல எடுக்கணும் சார். இன்னைக்கு திருவள்ளூர் ஆகட்டும், ராணிப்பேட்டை ஆகட்டும், இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துல வந்து உன்னுடைய சமுதாயத்தை என்ன கேட்டு நான் உழைக்கிறவனை அந்த மண்ணின் மைந்தனை தூக்கி வந்து நிற்க வைக்கிறவன் தான் சார் உண்மையாலுமே அரசியல்வாதி. நீ எப்போ வந்து உன் சமுதாய மக்கள் அந்த இடத்துல வந்து நீ நிற்க வைக்கிறியோ அங்கே உன் தோல்வி தோல்வி உறுதி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் சார் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. உண்மையாலுமே வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து அரசியல் கட்சி வந்து என்னென்னா வந்து சிந்திச்சு செயல்பட்டால் நல்ல ஆட்சியை தமிழ்நாட்டில் வந்து உருவாக்க முடியும். இதோடைய ஒரு கருத்தாக நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன் சார். இன்றைக்கி வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து பெண்கள் உரிமையை பற்றி உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறாங்களே, அவங்க அத்தையை கொண்டு வாங்க, கனிமொழி அக்காவை தலைவராக்குங்க, அவங்களும் ஒரு சிஎம் ஆக்குங்க. யாருங்க அவங்க? உங்கள் ரத்தம் தானே. பண்ணுவாரா உதயநிதி ஸ்டாலின்? பண்ணுவாரா? சொந்த அண்ணனையே வந்து ஓரங்கட்டி மதுரையில் பொட்டலம் கட்டி உட்கார வச்சுட்டாங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கிற யாரையும் வந்து விடலை. அப்பா புள்ளன்னு சொல்லி அந்த இடத்துல நீங்கள் வந்து உங்கள் ஆதிக்கத்தை செலுத்துறீங்கள. பெண்களை வந்து உண்மையாலுமே வந்து நீங்கள் மதிக்கிற ஆளாக இருந்தால் முப்பத்தி மூணு சதவீதத்தை கொண்டு வாங்க. உங்களுடைய பெண்ணுன்னு சொல்கிற உங்கள் குடும்பத்திலே ஒரு பெண் எம்பி இருக்கிறாங்க, அவங்கள வந்து நீங்கள் சிஎம் ஆக்குங்க பார்ப்போம். நான் அப்போ ஒத்துக்கிறேன். உண்மையாலுமே என் அறிவாலயத்துக்கு முன்னாடி உங்கள் கட்சி தொண்டனா நான் சேர்றேன். இது நான் சவாலாக வைக்கிறேன். இதை உதயநிதி ஸ்டாலின் கொண்டு வருவாரா? பதில் சொல்லுவாரா? கேட்டு சொல்லுங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள் ஜி.
ஜெய்ஹிந்த்.